கடந்த 2018வது வருஷம் நவம்பர் 29ஆம் தேதி 2.0 திரைப்படம் வெளிவந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய விருந்து அமைஞ்சிருந்தது. இந்த படம் எப்போ வெளிவரும் எப்போ வெளிவரும் அப்படின்ட்டு எல்லாருமே ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. கடைசியாக நவம்பர் 29ஆம் தேதி வெளிவந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய ட்ரீட்டாக அமைஞ்சது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் ஆஃபீஸில் வேர்ல்டு வைட் கலெக்ஷனில் கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருந்தது. எல்லா இடங்கள்லையுமே மிகப்பெரிய வரவேற்பு 2.0 திரைப்படத்துக்கு கிடைச்சது. வர்ற மே மாதம் சீனாவில் 2.0 திரைப்படம் கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் ரிசர்ஜன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷலான பேரோடையும் 2.0 திரைப்படம் சீனாவில் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ ஜீ தமிழில் 2.0 திரைப்படத்தை விரைவில் ஒளிபரப்ப போகிறாங்க. அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு உலகமெங்கும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த Superstar Rajinikanth நடித்த பிரம்மாண்டமான திரைப்படம் கூடிய விரைவில் உங்கள் ஜீ தமிழில் 2.0 அப்படின்னு சொல்லி அவங்க தங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் அறிவிப்பு வெளியிட்டது மட்டும் இல்லாமல் 10 செகண்ட் கொண்ட மரணமாசான 2.0 படத்தினுடைய ஒரு ப்ரோமோவையும் வெளியிட்டிருக்காங்க. TRPல மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையை 2.0 திரைப்படம் படைக்க போகுது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. கிட்டத்தட்ட ஜீ டிவி எல்லா மொழிகள்லையுமே 2.0 திரைப்படத்தை விரைவில் ஒளிபரப்ப போகிறாங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் ஜீ தமிழில் ஒளிபரப்ப போகிறாங்க. அதுக்கான அறிவிப்பையும் இன்னைக்கு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தை டிவியில் பார்க்கறதுக்கான நாள் அப்படிங்கிறது எப்போ வரப்போகுது அப்படிங்கிறது தான் இப்போ எல்லா ரசிகர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படம் மட்டும் டிவியில் ஒளிபரப்பிட்டாங்க அப்படின்னா TRPல மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையை இதுவரைக்கும் எந்த ஒரு படமும் செய்யாத சாதனையை 2.0 படைக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே குடும்பத்தோடு சேர்ந்து 2.0 திரைப்படத்தில் தங்களுடைய இந்த ஜீ தமிழ் டிவியில் வீட்டில் உட்காந்து பார்க்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது வெகு தூரத்தில் இல்லை அப்படிங்கிறத இன்றைய இந்த அறிவிப்பு மூலமாக ஜீ தமிழ் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் 2.0 படத்தை ஜீ தமிழில் பார்க்கறதுக்கு எவ்வளவு ஆவலோடு இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அந்த ப்ரோமோ வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான லிங்க்கை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சிருக்கோம், போய் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் உடனுக்குடன் பெறணும்னா Tamil pezhai subscribe பண்ணுங்க. அது பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.